அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நல்லா ஹெல்த்தியான ராகி சூப்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ராகி சூப் செய்கிறதுக்கு ஒரு கிண்ணத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ராகி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு சூப் செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடான உடனே ஒரு நாலஞ்சு பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்குந்து அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி விடுங்க. இது கூடவே நாலு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி அளவு வதங்கினா போதும். இப்போ இதில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பொடியாக நறுக்கின கேரட்டு, ரெண்டு ஸ்பூன் பொடியாக நறுக்கின பீன்ஸு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஸ்வீட் கார்ன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. காய் இந்த அளவுக்கு வதங்கின உடனே இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சூப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விடுங்க. கலந்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியமான தீயில் வச்சு பத்து நிமிஷம் நல்லா வேக வைங்க. இப்போ பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. காயும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நாம் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விடுங்க. நம்ம கரைச்சி வச்ச ராகி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கைவிடாமல் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டே இருங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியமான தீயில் வச்சு நாலு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ராகி மாவு நல்லா வெந்து வரணும். அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதித்து இந்த மாதிரி வரணும். இந்த திக்னஸுக்கு இருக்கணும் சூப்பு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. நம்ம செஞ்ச சூப்புடைய அளவு மூணு பேர் சாப்பிடக்கூடியது. நல்லா சத்தான ராகி சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிடலாம். நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் நல்லா ஹெல்த்தியாக நல்லா ஃபில்லிங்காக இருக்கும் இந்த சூப் குடித்தாங்கன்னா. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.